ஒரு பிரதமர் என்பவர் ஒரு தேசத்தின் எதிர்காலத்தை, பாதுகாப்பை, வளர்ச்சியை நோக்கி சிந்திப்பவராக இருக்க வேண்டும். சாதாரண மக்கள் சந்திக்கக்கூடியவராக, சாதாரண மக்களை சந்திப்பவராக இருக்க வேண்டும். தேசத்தில் இருக்கிற அனைத்து மொழி, இன, மத, கலாச்சாரம் உள்ள மக்களையும் ஒருங்கிணைத்து செல்பவராக, அமைதியை விரும்புவராக இருக்க வேண்டும். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் தேசத்தின் வளர்ச்சியை பற்றியோ, பாதுகாப்பை பற்றியோ, தேசத்தின் வரலாற்றை பற்றியோ கவலைப்படுபவராக இல்லை. சாதாரண மக்களை பற்றி அவர் நினைப்பது கூட கிடையாது. அவருக்கு தெரிந்ததெல்லாம் அதானி, அம்பானி, பாபா ராம்தேவ் போன்ற பணக்காரர்கள், முகுல் சாக்ஷி, விஜய் மல்லையா போன்று சாதாரண மக்கள் சேர்த்து வைத்த வங்கிகளை கொள்ளையடித்து செல்லும் நண்பர்கள். ஐந்தரை லட்சம் கோடி ரூபாயை ஐந்தே ஐந்து பெருமுதலாளிகளுக்கு எவ்வித தயக்கமும் இல்லாமல் தள்ளுபடி செய்யும் நரேந்திர மோடி அவர்களுக்கு வங்கிகளில் கடன் பெற்று மழை இல்லாமல் வறட்சியில் அல்லது வெள்ளத்தில் பயிர் நாசமாகி விவசாயம் பொய்த்து போய் வாங்கிய வங்கி கடனை கட்ட முடியாமல் மானத்திற்கு பயந்து தற்கொலை செய்துள்ள விவசாயிகள் அது குறித்து உங்களோடு பேச விரும்புகிறோம், எங்களை சந்தியுங்கள் என்று மன்றாடினால் அவர்களுக்கு முகம் கொடுக்காத, விவசாயிகளை சந்திப்பதை அவமானம் என்று கருதுவது போல ஐந்து வருடங்களில் ஒரே ஒரு முறை கூட விவசாயிகளை சந்திக்காத, விவசாய போராட்டங்களை கண்ணெடுத்து பார்க்காத ஒரு பிரதமராக நரேந்திர மோடி இருக்கிறார். பிறகு எதற்கு அவருக்கு வாக்களிக்க வேண்டும்? விவசாயிகளை சந்திக்கின்ற, விவசாயத்தை பற்றி சிந்திக்கின்ற ஒரு பிரதமரே இந்தியாவிற்கு தேவை. ஆகவே நரேந்திர மோடிக்கு விவசாயிகளும் விவசாய கூலி தொழிலாளர்களும் சாதாரண எளிய மக்களும் வாக்களிக்க கூடாது. ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஏழை பெண் சிறுக சிறுக பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் சேமித்து வைத்தால் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாயோ முப்பதாயிரம் ரூபாயோ ஐம்பதாயிரம் ரூபாயோ ஒரு லட்சம் ரூபாயோ கையில் இருக்கும். சிறு குறு நடுத்தர தொழில்களை நடத்துபவர்கள் பல ஆண்டுகள் தொழில் சம்பாதித்த லாபத்தை மீண்டும் அதிலேயே போட்டு தொழிலை பெருக்கி வேலை வாய்ப்பை பெருக்கி சேமித்து வைத்திருந்தால் அவர்களிடம் பல லட்சங்கள் இருக்கும். அந்த பணத்தை எல்லாம் ரிசர்வ் வங்கி ஆஃப் கவர்னரின் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு இரவில் தொலைக்காட்சியில் தோன்றி உங்கள் பணம் எல்லாம் செல்லாது என்று சொல்கின்ற ஒருவருக்கு எவ்வளவு ஒரு கொடூரமான மனம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நரேந்திர மோடிக்கு நாம் வாக்களிக்க கூடாது. ஒரு தேசத்தில் ஒரு தொழிலை, ஒரு தொழில் நகரத்தை, வளர்ச்சியை முன்னெடுப்பது சாதாரண விஷயம் அல்ல. குறிப்பாக தமிழகத்தில் கரூர், கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம், திருப்பூர், ஈரோடு, வெள்ளூர் போன்ற தொழில் நகரங்கள் ஏறக்குறைய எழுபது ஆண்டு காலம் போராடி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி தமிழகத்தை, இந்தியாவை அழைத்துச் சென்றன. கரூர் இந்தியாவிலேயே நான்காவது பெரிய ஏற்றுமதி நகரம். திருப்பூர் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஏற்றுமதி, இரண்டாவது பெரிய ஏற்றுமதி நகரம். இந்த நகரங்களில் லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் தொடங்கி கல்வி, சுகாதாரம், உயர்கல்வி, வேலைவாய்ப்பு என்று பெற்று வளர்ந்திருக்கிறார்கள். பலரின் வாழ்க்கை தலைமுறையிலேயே தலைமுறை தலைமுறையாக மாறாமல் இருந்த பலருடைய வாழ்க்கை மாறியிருக்கிறது. ஜிஎஸ்டி என்று Congress கொண்டு வந்த அருமையான ஒரு வரியை வளர்ச்சியை நோக்கி Congress முன்னெடுத்த ஒரு வரி திட்டத்தை சிறு குறு நடுத்தர தொழில்களின் முதுகெலும்பை முறித்து லட்சக்கணக்கானவர்களை வேலைவாய்ப்பு இழக்கச் செய்து, அதற்கு பிறகும் சிறு குறு தொழில் நடத்துபவர்கள் இந்த வரி வேண்டாம், இந்த வரி எங்கள் தொழிலை முடக்கிவிடும், தேசத்தை அழித்துவிடும் என்று மன்றாடிய போதும் அது குறித்து மறுபரிசீலனை செய்ய விரும்பாமல் மக்கள் மீது ஜிஎஸ்டி திணித்து கடலை மிட்டாய்க்கும் சானிட்டரி நாப்கினுக்கும் வரி போடுகிற ஆங்கில அரசாங்கத்தை விட கொடூரமான வரி போட்டு மக்களை சுரண்டிய நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் மீண்டும் வாக்களிக்க கூடாது. நமது குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் வேண்டும், நல்ல கல்வி வேண்டும், நல்ல வேலை வாய்ப்பு வேண்டும், தமிழகத்திற்கு தமிழ் அடையாளங்கள் வேண்டும், நமது மொழி நமக்கு வேண்டும், நமது கலாச்சாரம் நமக்கு வேண்டும், நமது பாரம்பரியம் நமக்கு வேண்டும், நமது வரலாறு நமக்கு வேண்டும். நமது தேசம் ஒற்றுமையோடும் அமைதியோடும் நல்லிணக்கத்தோடும் இந் உலக அரங்கில் மிகச்சிறந்த தேசமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் நரேந்திர மோடிக்கு வாக்களிக்க கூடாது. இந்த தேசத்தில் ஏழைகள் இருப்பார்கள், பணக்காரர்கள் இருப்பார்கள், தமிழ் பேசுகிறவர்கள் இருப்பார்கள், ஹிந்தி பேசுகிறவர்கள் இருப்பார்கள், கன்னடம் பேசுகிறவர்கள் இருப்பார்கள், இஸ்லாமியர்கள் இருப்பார்கள், ஜெயின்கள் இருப்பார்கள், சீக்கியர்கள் இருப்பார்கள், இந்துக்கள் இருப்பார்கள். ஆனால் அனைவரும் இந்தியர்களாக இருப்பார்கள். அதுதான் இந்தியா என்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தின் அடையாளம். ஆனால் அந்த அடையாளத்தை அடித்து நொறுக்கி நீங்கள் ஒரே மொழி பேசுங்கள், ஒரே தெய்வத்தை வணங்குங்கள், ஒரே கலாச்சாரத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்வதற்கு நரேந்திர மோடியார்? நமது ஊரில் ஒருவருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் அவர் சிறு தெய்வ கோயில்களுக்கு போவார். அதை குலதெய்வம் என்று சொல்வார்கள். குலதெய்வம் யார் என்று கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்த்தால் அந்த குலதெய்வம் அந்த ஊரில் அவர் குடும்பத்தின் முன்னோடியாக இருப்பார்கள். அது ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஒரு ஆணாக இருக்கலாம். ஆனால் மிக நிச்சயமாக ஒரு குடும்பத்தின் முன்னோடியாக மட்டுமே அவர்கள் இருப்பார்கள். நமது வழிபாடு சிறுதெய்வ வழிபாடு. அந்த சிறுதெய்வ வழிபாடை அழித்து விட்டால் நமக்கென்று என்ன அடையாளம் இருக்கிறது? ஒருவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்றால், அவர் நாத்திகராக இருந்தால் அந்த நாத்திகத்தையும் இங்கே நாம் ஏற்றுக்கொள்கிறோம். நேரு ஊரறிந்த நாத்திகர். தெருவெங்கும் தெய்வங்கள் வாழும் ஒரு தேசத்தில் பதினேழு ஆண்டு காலம் அவர் அசைக்க முடியாத பிரதம மந்திரியாக இருந்திருக்கிறார். கலைஞர் ஒரு ஊரறிந்த நாத்திகர்.
தெருவெங்கும் தெய்வங்கள் இருக்கிற தெய்வ நம்பிக்கை மிகுந்த தமிழகத்தில் ஆறு முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த தேசத்தின் மக்களுக்கு ஆட்சியாளர்கள் ஆத்திகர்களா நாத்திகர்களா என்பது பிரச்சனை இல்லை. இந்த தேசத்தின் ஆட்சியாளர்களுக்கும் மக்கள் ஆத்திகர்களா நாட்சி நாத்திகர்களா என்பது பிரச்சனை இல்லை. தேசத்தின் மக்கள் ஆட்சியாளர்களின் உணர்வுகளை மதிப்பார்கள். இந்த தேசத்தின் ஆட்சியாளர்கள் மக்களின் உணர்வுகளை மதிப்பார்கள். ஒரு ஆட்சியாளர்களிடம், ஒரு அரசாங்கத்திடம், ஒரு அரசியல் தலைவரிடம் மக்கள் எதிர்பார்ப்பது ஒரு தேசத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது. ஒரு தேசம் வளர்ச்சியை பற்றி பேச வேண்டும், கல்வியை பற்றி பேச வேண்டும், சுகாதாரத்தை பற்றி பேச வேண்டும், பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி பேச வேண்டும், அனைவருக்குமான ஒரு சம சமமான சமுதாயத்தை பற்றி பேச வேண்டும், உலக அரங்கில் முன்னேற வேண்டும் என்கிற கனவு காண வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒருவர் தொடர்ந்து மதத்தையும் வெறுப்பையும் விதைக்கிறார் என்றால் அவரிடம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் சொல்வது இந்து மதம் அல்ல. இந்து மதம் என்பதும் இந்துத்துவா என்பதும் இரண்டு வேறு வேறானது. ஒரு தோல்வியடைந்த அரசாங்கத்தை நடத்துபவர்கள் ஒரு மதச்சாயம் பூசிக்கொண்டு வருவார்கள். அவர்களுக்கு சொல்வதற்கு எதுவும் இல்லை. நாங்கள் இரண்டு கோடி வேலைவாய்ப்பு தருவோம் என்று சொன்னோம், நாங்கள் தந்திருக்கிறோம் என்று அவர்களால் சொல்ல முடியாது. நாங்கள் இந்த தேசத்தில் கருப்பு பணம் என்று இருந்த அனைத்தும் சுவிஸ் வங்கிகளில் இருக்கிறது. அவற்றையெல்லாம் எடுத்து கருப்பு பணத்தை ஒழிப்போம் என்று சொன்னோம், ஒழித்து விட்டோம் என்று அவர்களால் சொல்ல முடியாது. ஊழலை ஒழிப்போம் என்று சொன்னோம், அவற்றை ஒழித்து விட்டோம் என்று அவர்களால் சொல்ல முடியாது. ஏனென்றால் நரேந்திர மோடி அவர்களை முப்பதாயிரம் கோடி ரூபாய் ரபேல் ஊழலில் சிக்கி இன்று விழிவிருங்கி நிற்கிறார். இந்திய ரூபாயின் மதிப்பை உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். இன்று ரூபாய் வீழ்ந்து கிடக்கிறது. ஆகவே உயர்த்தி விட்டோம் என்று அவர்களால் சொல்ல முடியாது. இங்கே மோடி ஆட்சி வந்தால் நல்ல நாட்கள் வரும் என்று சொன்னார்கள். அந்த நல்ல நாட்கள் எங்கே இருக்கிறது என்று அவர்களால் சொல்ல முடியாது. ஆகவே அவர்களுக்கு எஞ்சி இருப்பதெல்லாம் எல்லையில் இருக்கிற நமது சகோதரர்கள் நமது தேசத்திற்காக அனைத்து தியாகங்களையும் செய்துவிட்டு உயிர் உட்பட தியாகம் செய்த இந்த தேசம் கடமைப்பட்டிருக்கிற சகோதரர்கள் அந்நிய நாட்டால் பாகிஸ்தானால் அடித்து வீழ்த்தப்பட்டிருக்கும் பொழுது, அவர்கள் உயிர் பறிக்கப்பட்டிருக்கும் பொழுது அதற்காக கவலைப்படாமல், அந்த குடும்பங்களை நினைத்து நெஞ்சுருகாமல், இந்திய தேசம் இப்படி ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகிறது என்று வீறு கொண்டு எழாமல் அந்த ராணுவ வீரர்களின் படத்தை போட்டு வாக்கு பிச்சை கேட்கிற நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் மீண்டும் வாக்களிக்க கூடாது.